உலகத்தை காக்க பெருமாள் எடுத்த 10 அவதாரங்களே தசாவதாரம் ஆகும். முதலில் மீன் அவதாரமாக மச்சாவதாரத்தில் வேதங்களை காத்தார். அடுத்து கூர்மாவதாரத்தில் மந்தர மலைக்கு ஆதரவாக நின்றார். வராக அவதாரத்தில் பூமாதேவியை கடலிலிருந்து மீட்டார். நிருசிம்ஹ அவதாரத்தில் இரணியனை அழித்து பக்தன் பிரகலாதனை காப்பாற்றினார். வாமன அவதாரத்தில் 3 அடியில் உலகை அளந்து அகந்தையை அழித்தார். பரசுராம அவதாரத்தில் அதர்மத்தை ஒழித்தார். ராம அவதாரத்தில் தர்ம வாழ்க்கைக்கு முன்மாதிரி காட்டினார். கிருஷ்ண அவதாரத்தில் கீதையின் ஞானத்தை உலகிற்கு அளித்தார். புத்த அவதாரத்தில் கருணை மற்றும் அகிம்சையை போதித்தார். இறுதியாக கல்கி அவதாரத்தில் கலியுக அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவார். இந்த 10 அவதாரங்களும் மனித வாழ்க்கைக்கு நீதியும் நம்பிக்கையும் இறை அருளும் அளிக்கும் தெய்வீக பாடமாகும்.